அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாம் நம்பி நம்பி நின்னவர்கள்லாம் கடைசியாக எங்கே போய் நிற்கிறாங்கன்ட்டு. ஆனால் தான் தொடங்கிய பயணத்தை பாதையும் மாற்றிக்கொள்ளாமல், பயணத்தையும் இடைநிறுத்தம் செய்யாமல் இன்று வரை தொடர்ந்து போகிற ஒரு பெரிய ஒரு போராளி இந்த நிலத்தில் உண்டென்றால் அது நம்முடைய ஐயா பெ. மணியரசன் அவர்கள் தான். சமரசம் இல்லை, அது அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசிய அரசியலினுடைய ஒரு ஆளுமையை, ஒரு பேராசானை நம்ம ஒரு அறிவு களஞ்சியத்தை போற்றுகிற வாழ்த்துகிற ஒரு வாய்ப்பை பெற்றுக்குங்கிறது ரொம்ப பெருமைக்குரியது. மே 10 ஐயாவுடைய பிறந்த தினம். அதில் நம்ம தஞ்சாவூரில் நம்மெல்லாம் கூடுறோம், கூடி ஐயாவை நம்ம பாராட்டுறோம். ஐயாவை பாராட்டும் போது இந்த அரசியலில் இருந்து சோரம் போனவன், துரோகம் பண்ணவன், திராவிடத்துக்கு பல்லக்கு தூக்குனேன், ஒட்டு திண்ணையில் படுத்தவன்னா விஷம் குடிச்சு அவங்களுக்கு அதை விட ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம அவங்களை இகழ்வதல்ல, நமக்கு சரியானதை புகழ்வது தான் நம்ம கோட்பாடாக இருக்கணும். நமக்கு இந்தி ஒழிகல்ல, தமிழ் வாழ்க தான். நமக்கு பெரியார் ஒழிகல்ல, நம்முடைய தலைவர்கள் எங்கள் ஐயா மணியரசன் வாழ்க, எங்கள் ஐயா வெங்கட்ராமன் வாழ்க, எங்கள் தலைவர் பிரபாகரன் வாழ்க. நேர்மறை சிந்தனை இருமடங்கு ஆற்றலை பெருக்கி கொடுக்குங்கிறான். நமக்கு எதுக்கு இன்னொருத்தன் தாய்மொழியை ஒழிக்கணும்? நம்ம தாய்மொழியை வளர்க்கணும், காக்கணும், அவ்வளோதான் நம்ம பொறுப்பு. நான் எதிரி தோற்க வேண்டும் என்று போராடுகிற கோட்பாட்டை ஏற்றவர்கள் அல்ல, நாம் வெல்ல வேண்டும் என்ற கோட்பாட்டை ஏற்றவர்கள். அதனால் தொடர்ச்சியாக நமக்கு தத்துவ வலிமை இருக்குது, தடம் இருக்குது, பாதை இருக்குது. பாதையை காட்டி போட்டு பயணித்து போகிற முன்னத்து ஏர் இருக்குது. அவர் வழியில் நடந்து தமிழ் தேசிய அரசியலை வென்று அரியணை ஏற்றி அன்னை தமிழை ஆட்சி மொழியாக்கி பயிற்று மொழி, பண்பாட்டு மொழி, வழிபாட்டு மொழி, வழக்காட்டு மொழி எல்லாவற்றிலும் நம் தாயை ஏற்றி நிறுத்தி பெருமைப்படுத்துவோம். அதுதான் நம்ம ஐயாவுக்கு நாம் சொல்கிற உண்மையான வாழ்த்தாக இருக்க முடியும்.